அஸ்ஸலாமு அலைக்கும், hi hello, welcome to NB vlog. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம புளி தாளித்த கருவாட்டு குழம்பு தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு நாங்கள் காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கோம் 5, 1/4 கிலோ சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம். உருளைக்கிழங்கு இந்த மாதிரி சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கோம். முருங்கைக்காவும் இது போல் நாங்கள் கட் பண்ணி வச்சுருக்கோம். இந்த சைஸில் 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம். நம்ம காஞ்ச மிளகாய் வந்து விதை நீக்கிட்டு எடுத்திருக்கோம். இது வந்து குண்டு மிளகான்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மிளகா. நீங்கள் குச்சி மிளகா சேர்க்குறனாலும் சேர்த்துக்கலாம். எலுமிச்சை சைஸில் புளி ஊற வச்சு எடுத்திருக்கோம். நம்ம இப்போ மிக்சி ஜாரில் 2 தக்காளியை வந்து அரைச்சி எடுத்துக்கிற போகிறோம். இது போல் ஒரு பவுலில் ஒரு தக்காளியை கைட்டே பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போது நம்ம மிக்சியில் வந்து ஆட்டணும் இல்லையா, மிக்சியில் அரைச்சதை வந்து நீங்கள் இந்த பவுலோடு சேர்த்துக்கோங்க. இந்த பவுலில் புளியும் கரைச்சி இது கூட சேர்த்துக்கோங்க. புளிப்பு எப்படின்னு பார்த்துக்கிட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி இப்போ கடாய் வச்சு கடாய் காஞ்சதும் நம்ம ஒரு கரண்டி எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம மிளகாவை வந்து வறுத்தெடுத்துக்கலாம். நாங்கள் காரமாக இருக்குங்கிறதுனால மிளகாவும் கம்மி பண்ணியிருக்கோம், விதையை நீக்கிட்டும் எடுத்திருக்கோம். உங்களுக்கு காரம் வேணும்னா கூட சேர்த்துக்கோங்க. மிளகா நல்லா வறுத்தாச்சு. இப்போ நம்ம தக்காளி புளி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பவுலில் வந்து மிளகா வறுத்த மிளகாவை பிசைஞ்சு விட்டுக்கலாம். அதே கடாயில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை வதக்கிக்கிறலாம். வெங்காயம் வந்து ரொம்ப செவக்கணும்னு தேவையில்லை, வதங்கின மாதிரி இருந்தாலே போதும். இது போல் வதங்கினா போதும். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம பவுலில் தக்காளி புளிலாம் வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம உருளைக்கிழங்கை வந்து இது கூட சேர்த்துக்கலாம்.
உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம்.
நாங்கள் இது கூட 2 டம்ளர் தண்ணியும் சேர்த்துக்கிட்டோம்.
தண்ணி.
இப்போது க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், ஓப்பன் பண்ணுறேன், எவ்வளோ அழகாக கொதி கிண்டி விட்டுக்கோங்க. இது கூட நம்ம கருவாடு வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் என்ன கருவாடு வேணுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அது கூட முருங்கைக்காவையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போது 5 நிமிஷம் க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், இதோட சிம்மில் வச்சுடுங்க. இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். கிண்டி விட்டு டேஸ்ட் பார்த்துக்கோங்க. நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். பாருங்கள், 5 நிமிஷத்துக்கு அப்புறம் இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இது கூட கழனி சேர்த்து இந்த மெத்தட்லையும் காய்ச்சலாம். கழனி குழம்பு அது. அது மாதிரி மிளகாவையும் சுட்டு போட்டு சுட்டு பிணைஞ்சானமும் இதே மெத்தடில் காய்ச்சலாம். நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு முருங்கைக்காய் உருளைக்கிழங்குலாம் அழகாக வெந்து வந்துருச்சு. மணக்க மணக்க நமக்கு புளி தாளித்த கருவாட்டு குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆன்லைன் கிளிக் கொடுத்துருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷனாக உங்களை வந்து சேரும். Okay, tata, bye bye.